கண்ணெதிரே தோன்றினாள்.
அனிதம்மா, உள்ள போய் உன் கையால ஒரு படி அரிசி எடுத்துட்டு வா, அவருக்கு தானம் கொடுத்துடலாம்.
சரிப்பா.
என்னது இது?
காஃபி.
அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஏன்
நீங்கள் மட்டும் தான் காஃபி ஷாப்பில் போய் காஃபி சாப்பிடுவீங்களா?
ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? எங்க வீட்டில் இருந்தப்போ டெய்லி காஃபி ஷாப் போவேன். அதை எதுக்கு இப்போ சொல்லி காட்டுறீங்க?
நீ உன் வீட்டில் இருந்தப்போ காஃபி ஷாப்புக்கு போனதை பற்றி யார் கேட்டா?
பைய பாயிண்ட்டுக்கு வந்துட்டான்.
நான் எப்போ காஃபி ஷாப் போனேன்?
அப்படின்னா நீ காஃபி ஷாப்புக்கு போனதும் தெரியாது, மணிக்கணக்கா நீ பேசிட்டு இருந்ததும் உனக்கு தெரியாது, அப்படிதானே?
கோவத்துல தான் பேசுறான். அப்படி வா வழிக்கு.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு எதுவுமே புரியல.
உனக்கு எதுவும் புரியாதுமா. எவனோ ஒருத்தன் கூட காஃபி ஷாப்பில் உட்காந்து மணிக்கணக்கா பேசிட்டு இருந்தியே, அதைத்தான் சொல்றேன்.
ஓ சார், நாம காஃபி ஷாப்ல கார்த்திக் கூட பேசிட்டு இருந்ததை பார்த்துட்டு தான் இப்படி பொங்குறாரா? புரியுது. அப்ப நாம கார்த்திக் கூட பேசிட்டு இருந்ததை சாரால தாங்கிக்க முடியல. இது என்னங்க கொடுமையா இருக்கு? நான் காஃபி சாப்பிட்றப்ப தெரிஞ்சவங்க வந்தா அவங்க கூட பேசக்கூடாதா? இதுல என்ன தப்பு இருக்கு?
அப்படி கேளு, நல்லா வாயிலையும் வயித்துலயும் குத்திக்கிற மாதிரி.
உங்களுக்கு தான் நான் இங்க இருக்கிறதே பிடிக்கலையே. நான் எப்ப போவேன்னு தானே எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு என்ன அக்கறை வந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேக்குறீங்க?
அக்கறையும் கிடையாது, உன் அண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ யார் கூட பேசினா எனக்கு என்ன? எங்களுக்கு வசதி இல்லைனாலும் மரியாதையான குடும்பம்னு சுத்து வட்டாரத்துல நல்ல பேர் இருக்கு. தெரிஞ்சவங்க யாராவது பார்த்தா என்ன சொல்லுவாங்க?
ஆ,
அருண் பொண்டாட்டி வேற யாரோ ஒரு பையன் கூட பேசிட்டு இருக்கான்னு தப்பா சொல்ல மாட்டாங்க? அதனால என் குடும்பத்துக்கே கெட்ட பேர் வந்துடும்.
நான் உங்க பொண்டாட்டின்னு உங்களுக்கே தெரியுமான்னு தெரியல. இந்த லட்சணத்துல ஊர்ல உள்ளவங்களுக்கு நான் யாருன்னு எப்படி தெரியும்?
அடிச்சு தூள் பண்ணு மருமகளே. இதுக்கு அவன் என்னதான் பதில் சொல்றான்னு பாக்கலாம்.
நம்ம கல்யாணம் திடீர் கல்யாணமா இருந்தாலும் நான் தான் உங்க பொண்டாட்டின்னு 4 பேருக்கு தெரியப்படுத்துறதுக்கு ரிசப்ஷன் மாதிரி ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சோமா என்ன? எதுவுமே இல்லையே. அப்புறம் எப்படி நான் யாருன்னு மத்தவங்களுக்கு தெரிய போகுது?
இங்க நீ வந்த ரெண்டாவது நாளே இங்க இருக்கிற எல்லாருக்கும் நீ தான் என் பொண்டாட்டின்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு.
நான் உங்க பொண்டாட்டின்னு மத்தவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு தெரியுமா?
கேளு கேளு.
நம்மளையே லவ் பண்ணி நம்மளுக்காகவே வீட்டை விட்டு ஓடி வந்து நம்மளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாலேங்கிற நினைப்பு உங்க மனசுல கொஞ்சமாவது இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம்.
உன் நினப்பு எனக்கு இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் கிடையாது. நீ எங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் என் குடும்பத்தோட மரியாதையை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கு. இதை நீ மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க.
அடியே மாப்பிள, இன்னொருத்தன் என் கூட பேசுனா உங்களுக்கு பொசசிவ் வருதுல்ல, அதுதான் உங்களுக்கு என் மேல இருக்க லவ். சீக்கிரம் புரிஞ்சுக்கோ.
நம்ம சம்மந்தி கொடுத்த காஃபி ஷாப் ஐடியா மொக்கையா இருக்குன்னு அவரை ரொம்ப கேவலமா பேசிட்டோம். முதல்ல அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டுடணும். திவ்யா அந்த பையன் கார்த்திக் கூட பேசிட்டு இருந்தது அருண் மனசுல நெருப்பா எரிஞ்சிட்டு தான் இருந்திருக்கு. இன்னைக்கு அந்த பொறாமன்ற நெருப்ப வெளியில கக்கிட்டான். அப்போ திவ்யா மேல இவனுக்கும் விருப்பம் இருக்கு.
அப்பா என்னங்க?
நீயே போய் தானம் கொடுமா, உன் கையால நீயே கொடு.
ஆ
ஐயா மன்னிக்கணும், கன்னி பொண்ணுங்க தானம் பண்ணக்கூடாது, அது தெய்வ குத்தமாயிடும். வயசானவங்க பெரியவங்க இல்ல நீங்க தானம் பண்ணலாம் ஐயா.
சரி கொடுமா.
சரிப்பா. அப்பா, டேய் யார் நீ? சொல்லு. டேய் யாரா நீ? எதுக்குடா எங்க அப்பாவே கொலை பண்ண வந்த? யார் நீ? சொல்லு, யார் சொல்லு, யார் நீ?
யாரா நீ? எதுக்குடா என்ன கொல்ல வந்த?
அரிசி தானே வாங்க வந்த? யாரு நீ? யாரா நீ?
என்னாச்சுங்க? என்ன சத்தம்? யார் இவரு?
அனிதா, யாரு?
என்ன நடக்குது? என்ன சக்தி? அம்மா, இவன் நம்ம ஐயாவை கத்தியால குத்த பார்த்தான். ஐயோ,
யாரா நீ? எதுக்குடா இங்க வந்த? எதுக்கு இவரை கொல்ல வந்த?
எதுக்குடா அவரை கொல்ல வந்த? சொல்றா சொல்றா சொல்றா, இல்லைன்னா கொன்றுவேன். சொல்றா. ஏய் சொல்றா சொல்றா. ஏய் ஏய் வண்டியடா போடா. ஏய் வா.
உங்களுக்கு எதுவும் ஆகலல்ல?
எனக்கு ஒன்றும் ஆகலம்மா. சரியான நேரத்துல சக்தி வந்து கட்டையால் அவனை அடிச்சு என்னை காப்பாத்திட்டா.
ருத்ராவுக்கு பக்கபலமா இந்த பூமிநாதன் வந்துட்டானேன்னு நானும் கடுப்புல இருக்கேன். அந்த பிச்சைக்காரன் இந்த ஆளை குத்தி கொன்னுட்டு போயிருந்தா நம்மளுக்கு பிரச்சனையே இல்லாம இருந்திருக்கும். இந்த வீணா போன வேலைக்காரி வந்து காப்பாத்திட்டாளே.
அவனுக்கு என்ன துணிச்சல் இருந்தா வீட்டுக்குள்ளேயே வந்து கொலை செய்ய பாத்திருப்பான். இந்த செக்யூரிட்டி எல்லாம் என்ன பண்றாங்க?
ருத்ரா, அவன் கோயிலுக்கு அரிசி தானம் வாங்க வந்திருக்கான். அதுக்கு செக்யூரிட்டி என்னமா பண்ணுவான்? அது தெரியாம அனிதாவை வேற அரிசி எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். அரிசியை தானம் பண்ற நேரத்துல திடீர்னு அவன் என்னை கத்தியால குத்த வந்துட்டான். அப்பதான் சக்தி என்னை காப்பாத்தினான்.
நல்ல வேளை சக்தி மட்டும் வந்து காப்பாத்தலன்னா அவன் உங்களை கத்தியாலேயே குத்தி இருப்பான். அதை நினைச்சாலே என் உடம்பெல்லாம் பதறுது.
சக்தி, அவன் என்ன கொல்ல வர்றது உனக்கு எப்படிமா தெரியும்?
காய்கறி வாங்குறதுக்கு நான் வெளியே போயிட்டு இருந்தேங்க ஐயா. அப்ப அந்த ஆளு நம்ம தெருவிலேயே சுத்திட்டு இருந்தான். அதை பார்த்துட்டு தான் போனேன். மார்க்கெட்டுக்கு போயிட்டு வீட்டுக்குள்ள வந்து பாக்குறேன், அந்த ஆளுக்கு நீங்களும் அனிதாமாவும் அரிசி தானம் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்படியே புரியாம நின்னு கவனிச்சு பார்த்தா அவன் மறைச்சு வச்ச கத்தியை எடுத்தான். அப்படியே பதறி போய் காய்கறி பைய அங்கேயே போட்டுட்டு பக்கத்துல இருந்த கட்டையை எடுத்து அடிச்சங்கய்யா.
உனக்கு எப்பவுமே முன் யோசனை ஜாஸ்தி சக்தி. அதனாலதான் அவன் கத்திய மறைச்சு வச்சிருந்ததை நீ கவனிச்சிருக்க. அந்த நேரத்துல நீ மட்டும் வரலன்னா இவருக்கு என்ன ஆயிருக்கும் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
அண்ணனை காப்பாத்திட்டா அது சந்தோஷம்தான். ஆனா நீ சொல்ற மாதிரி இவ முன் யோசனைக்காரியா இருந்திருந்தா என்ன பண்ணிருக்கணும்?
அவனை தெருவுக்குள்ள பார்த்தப்பவே நீ யாரு, எதுக்காக VIP ஸ்ட்ரீட்குள்ள சுத்திட்டு இருக்கன்னு கேட்டிருக்கணும். அப்படி அவ கேட்டு விசாரிச்சிருந்தானா முன்னுக்கு பின்ன ஏதாவது உளறி இருப்பான். அப்பவே அவன் தப்பான ஆளுன்னு தெரிஞ்சிருக்கும். அந்த விஷயத்தை நம்ம கிட்ட சொல்லியிருந்தா போலீஸ்க்கு தகவல் கொடுத்து அவனை புடிச்சு விசாரிக்க சொல்லியிருக்கலாம். போலீஸ் அவனை மாத்தி மாத்தி விசாரிக்கும் போது உண்மையை சொல்லியிருப்பான். அப்பவே பிரச்சனை முடிஞ்சிருக்கும். அவன் வீட்டுக்குள்ள வந்து கத்தியில குத்துற நிலைமையே வந்திருக்காது. இது எல்லாத்துக்கும் இதோ இவதான் காரணம். இவள போய் முன் யோசனை காரியன்னு சொல்லிட்டு இருக்க.
அத்தை சொல்றது சரிதான். அந்த ஆளை பார்த்தப்பவே இவன் நம்ம கிட்ட சொல்லிருக்கணும்.
என்ன விசாரிச்சிருக்கணும்? என்ன விசாரிச்சிருக்கணும் சொல்லுங்க. என்னதான் VIP தெருவா இருந்தாலும் 4 பேர் வந்து போயிட்டு தான் இருப்பாங்க. நார்மலா தெருவுல போறப்ப யதார்த்தமா நம்ம வீட்டை பார்த்துட்டு தான் போவாங்க. அதுக்காக அவங்களையெல்லாம் கூப்பிட்டு யார் நீங்க, ஏன் இந்த வீட்டை பாக்குறீங்கன்னு விசாரிக்க முடியுமா? என்ன பேசிட்டு இருக்க நீ? இவரை காப்பாத்தின சக்திய பாராட்டுறதை விட்டுட்டு அவளையே தப்பு பண்ணான்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இங்க பாருங்க, தயவு செஞ்சு இனிமே சக்தி மனசு நோகிற மாதிரி பேசாதீங்க. அவ ரொம்ப நல்ல பொண்ணு, கொஞ்சம் அரவணைச்சு போங்க.
சிவா, அவனை துரத்திட்டு போனியே, என்னாச்சு?
அவனை எப்படியாவது பிடிச்சிடலான்னு நினைச்சேன், ஆனா தப்பிச்சிட்டான்.
ஏங்க, ரெஸ்டாரண்ட் பிசினஸ்ல உங்களுக்கு யாராவது எதிரிங்க இருக்காங்களா?
அப்படிலாம் யாரும் இல்ல ருத்ரா.
அப்புறம் எதுக்காக ஒருத்தன் உங்களை கொல்ல வரணும்?
அதான் எனக்கும் தெரியல. ஒருவேளை நான் இந்த வீட்டுக்கு வந்தது பிடிக்காம யாரோ சில பேர் ஆளை வச்சு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது யாருன்னு கண்டுபிடிக்கலாம் ருத்ரா.
சரி வாங்க, உள்ள போலாம்.
போலாம்.
வாணி.